வணக்கம்ங்க, நான் உங்கள் தினேசுங்க. பதினொன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ottanchathirammarket காய்கறி விலை நிலவரம் பார்க்கலாங்க. நேற்று நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா நம்ம சேனலில் திருப்பூர் காய்கறி விலை நிலவரம், ottanchathirammarket காய்கறி விலை நிலவரம் தொடர்ந்து கொடுத்துருக்குறேங்க. வாங்க இன்றைய விலையை பார்த்துடலாங்க. தக்காளி பதினஞ்சு கிலோ கொண்ட பாக்ஸ் பந்தல் தக்காளி இரநூத்தி ஐம்பதுக்கும், சாஹோ காஞ்சனா தக்காளி இரநூறு டு இரநூத்தி நாற்பதுக்கும், இதர செகண்ட் குவாலிட்டி தேர்ட் குவாலிட்டியில் நூற்றி ஐம்பது டு இரநூறுக்கும் விற்பனையாக இருக்குதுங்க. தக்காளி விலை குறைவுங்க. மிளகாய் பார்த்தீங்கன்னா புது சம்பா ஐம்பத்தி நாலு ரூபாய்க்கும், புது உருண்டை ஐம்பத்தி நாலுக்கும், பழைய சம்பா நாற்பது ரூபாய்க்கும், பழைய உருண்டை மீடியம் சைஸ் உருண்டை பார்த்தீங்கன்னா முப்பத்தி ரெண்டு டு நாற்பத்தி ரெண்டு வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. அவரைக்காய்ங்க, அவரைக்காய் பார்த்தீங்கன்னா முப்பத்தஞ்சு ரூபாய்க்கும், பஞ்சு கோழி அவரைக்காய் பார்த்தீங்கன்னா இருபத்தி அஞ்சு ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. பீட்ரூட் ஒரு கிலோ பதினாலு ரூபாயிலிருந்து ஃபஸ்ட் குவாலிட்டியாக இருந்தால் பதினஞ்சு ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. இஞ்சி ஃபஸ்ட் குவாலிட்டி இஞ்சி பார்த்தீங்கன்னா தெளிவான ஃபஸ்ட் குவாலிட்டி இஞ்சி ஒரு கிலோ நாற்பது ரூபாயிலிருந்து ஐம்பது ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. சின்ன வெங்காயங்க அதிகபட்ச விலையாக பார்த்தீங்கன்னா சின்ன வெங்காயம் ஐம்பது ரூபாயிலிருந்து அறுபது ரூபா வரைக்கும் ஹோல்சேல் ப்ரைஸில் விற்பனை ஆகிருக்குதுங்க. காட்டுக்குள்ளே சின்ன வெங்காயம் பார்த்தீங்கன்னா நாற்பத்தி அஞ்சு ரூபாயிலிருந்து ஐம்பது ரூபா வரைக்கும் முடிக்கிறாங்க நாற்றுக்காய்ங்க. காய்க்காய் பார்த்தீங்கன்னா நாற்பது ரூபாயிலேருந்து நாற்பத்தி அஞ்சு ரூபா வரைக்கும் விதை வெங்காயம் வாங்குகிறாங்க. பெரிய வெங்காயம் பதினஞ்சு டு இருபத்தி ஆறு ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. பூண்டு ஃபஸ்ட் குவாலிட்டி பூண்டு நூற்றி நாற்பதுக்கும், செகண்ட் குவாலிட்டி பூண்டு நூற்றி இருபதுக்கும், பல்லு பூண்டு நூறுரூவாய்க்கும் விற்பனை ஆகுதுங்க. கத்திரிக்காய் பார்த்தீங்கன்னா அதிகபட்ச விலையாக பதினஞ்சு ரூபாயிலிருந்து இருபத்தி ஆறு ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. பயிருங்க, இது வந்து பொரியல் தட்டையுமாங்க, பச்சை பயிருமாங்க, ஒரு கிலோ இருபத்தி அஞ்சு ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. முருங்காய்ங்க, முருங்காய் பார்த்தீங்கன்னா கரும்பு செடி மரம் மூணு டைப் வருதுங்க. கரும்பு முருங்கை இருபத்தி ஆறுக்கும், செடி முருங்கை இருபத்தி எட்டுக்கும், மரத்துக்காய் பதினஞ்சு ரூபாய்க்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. பாவக்காய் அதிகபட்ச விலையாக ஒரு கிலோ பதினஞ்சு ரூபாயிலேருந்து இருபத்தி எட்டு ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. சுரைக்காய் பார்த்தீங்கன்னா பந்தல் சுரை பார்த்தீங்கன்னா பதினஞ்சுக்கும், தரையில் வர சுரை பார்த்தீங்கன்னா பத்து ரூபாய்க்கு எட்டு டு பத்து ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. கொத்தமல்லி தலைங்க ஒரு கைப்பிடி அளவு கொண்ட கட்டு பார்த்தீங்கன்னா அஞ்சு டு எட்டு ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. வெண்டைக்காய்ங்க அதிகபட்ச விலையாக ஃபஸ்ட் குவாலிட்டி தெளிவாக வெண்டைக்காய் பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ இருபது ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. கோவக்காய்ங்க அதிகபட்ச விலையாக பதினஞ்சு ரூபாயிலிருந்து முப்பது ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க.
எலுமிச்சம்பழங்க ஃபஸ்ட்டு குவாலிட்டி தெளிவான எலுமிச்சம்பழம் இருந்தால் ஒரு கிலோ பார்த்தீங்கன்னா அதிகபட்ச விலையை நாற்பது ரூபா வரைக்கும் விற்பனை ஆயிருக்குதுங்க. செகண்ட் குவாலிட்டியாக இருந்தால் இருபது முப்பதுக்கு விற்பனை ஆயிருக்குதுங்க. புடலங்காய் பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ அதிகபட்ச விலையாக ஹோல்சேல் ப்ரைஸ் பதினெட்டு ரூபாய்க்கும், குட்டை ரகம் பார்த்தீங்கன்னா பதிமூணு ரூபா வரைக்கும் விற்பனை ஆயிருக்குதுங்க. கொத்தாவரங்காய் சீனி அவரைக்காயுமாங்க அதிகபட்ச விலையாக பார்த்தீங்கன்னா சீனி அவரைக்காய் இன்றைக்கி முந்நூற்றம்பது டு நானூறுரூவா வரைக்கும் விற்பனையாக இருக்குதுங்க. ஒரு கிலோ பார்த்தீங்கன்னா இருபது ரூபா ரேட்டில் வந்து விற்பனையாக இருக்குதுன்னு சொல்லுவாங்க. அரசாணிக்காய் ஒரு கிலோ அதிகபட்ச விலையாக எட்டு ரூபாயிலிருந்து பதினாறு ரூபா வரைக்கும், பூசணிக்காய் அஞ்சு ரூபாயிலிருந்து பன்னெண்டு ரூபா வரைக்கும் ஒரு கிலோ ரேட்டு வந்து விற்பனை ஆகிருக்குதுங்க. தொடர்ந்து நம்ம சேனலில் வர பதிவை பாருங்கள். அனைத்து விவசாய நண்பர்களும் பார்த்தீங்கன்னா வீட்டில் இருந்து கொண்டே தெரிஞ்சு பயன்படுத்திட்டு இருக்கிறீங்க. உடனே வரும் நாட்களில் வந்து Ottanchathirammarket update, Tiruppur market update தொடர்ந்து வந்துகிட்டே இருக்குங்க. நன்றி, வணக்கம்.